1986 முதல் முதல்ல நான் பிப்ரவரி 4ஆம் தேதி mantralayam போகிறோம். ஏன் ராகவேந்திரரை பக்தி பண்ணணும், ஏன் நிறைய கடவுள் இருக்காங்களே, அறிவுன்னு ஒன்று இருக்குது நமக்குள்ள. இந்த மனதுக்கிட்ட இருந்து அந்த ஐம்புலன்களை எடுத்து அறிவுக்கிட்ட கொடுக்கும்போது என்னைக்கு நம்ம கை நீட்டி ஒரு பிரச்சனையை ஏற்று கற்றுக்கிறோமோ அந்த இடத்துல இன்பமும் இருக்காது, துன்பமும் இருக்காது. ஒரே கான்செப்ட், நிம்மதி. பக்தின்னா சரணாகதி பக்தி. அடிக்கடிக்கு நம்ம சரவணன் சொல்லுவார், ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுக்கிட்டு ஒருத்தர் உள்ளே வந்தார். எந்த ரூபத்திலேயாவது வந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு சொல்லிட்டு நான் வேண்டுறேன். 11 ரூபா 50 காசு தான் ஃபுல் மீல்ஸ். அந்த 1988 காளிகாம்பாள் கோவிலில் எல்லாரும் நீ கார் வாங்கினியா, பங்களா வாங்கினியா, வீடு வாங்கினா, அதெல்லாம் சாதிக்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதில் ஏற்றுக்கிட்டு வாழக்கூடிய அத்தனை பேரும் சாதனையாளர்கள் தான்.
पूज्याय राघवेन्द्राय सत्यधर्मरताय च भजतां कल्पवृक्षाय नमतां कामधेनवे।
எனக்கு வந்து 1985 எங்கள் அம்மா ஊர்லாம் பெங்களூரு. எங்கள் மாமா வந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று கொடுத்தாரு. அப்போது 1985 இருக்கும். கொடுத்துட்டு இவர் பேர் ராகவேந்திரா, இவரை போய் நீங்கள் வணங்குங்க, நீங்கள் வணங்குனீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு எப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் வாழணுன்ற ஒரு தத்துவத்தை இவர் எடுத்து சொல்லியிருக்காரு. அதுபடி நீங்கள் இந்த ஏஜ்லேருந்தே நீங்கள் வாழ வந்தீங்கன்னா உங்களுக்கு இன் ஃப்யூச்சரில் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய விளக்கங்கள் சொன்னாங்க. அப்போ அந்த ஃபோட்டோ வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தது. நாங்கள் வந்து கொரட்டூரில் இருக்கிறோம். அப்போ அந்த 1985 வந்து நான் அவரை பார்த்த உடனே நான் முதல்ல அயனாவரம் தான் எங்களுக்கு பக்கம், கொரட்டூர்லேருந்து பக்கமாக இருக்கிற ஒரு கோவில் பார்த்தீங்கன்னா ராகவேந்திரா, ரொம்ப பெரிய ஒரு விசேஷமான இடத்துல அந்த கோவில் இருந்தது, பனந்தோப்புன்ற இடத்துல. இப்போ பார்த்தீங்கன்னா நான் உள்ளே போகும்போது அன்றைக்கி ஆராதனா நடந்துட்டுருக்கு. ஆகஸ்ட் 30 1985 ஆராதனா விழா நடந்துட்டுருக்கு. ஸோ நான் ஆராதனா விழாக்குள்ளே போகல. நான் அப்போ தான் அந்த கோவில் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க போனேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நான் அடுத்த வாரத்துலேருந்து நான் அவருடைய கோவிலுக்கு போக ஆரம்பித்தேன். அப்படியே படிப்படியாக அவருக்கு வந்து எனக்கு அவர் மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1986 முதல் முதல்ல நான் பிப்ரவரி 4ஆம் தேதி mantralayam போகிறோம். நாங்கள் ஒரு 6 பேர் சேர்ந்து நாங்கள் mantralayam. மந்த்ராலயம்னா அன்றைக்கி இருந்த mantralayam வேறு, இன்றைக்கி இருக்கிறது வேறு. ரொம்ப அற்புதமான ஒரு பயணத்தை கொடுத்தாரு. அன்னையிலேருந்து என்னை பார்த்துட்டு அப்படியே அன்றைக்கி தான் அது ரொம்ப பிரபலமான அந்த காலம் அது. அந்த ராகவேந்திராவுடைய வளர்ச்சி வளர ஆரம்பித்த காலம் அது. நமது சூப்பர் ஸ்டார் கூட அந்த ராகவேந்திரா வணங்குறாருன்றதால எல்லாரும் அந்த ஒரு ஈடுபாடில் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கும் நிறைய நிகழ்ச்சிகள் நடந்ததால் ஒரு பெரிய ஒரு ராகவேந்திரா பக்தி இயக்கம் போல் ஒரு பெருசாக வளர்ந்துருது. அப்படி வந்துட்டு இருக்கும்போது தான் நான் வந்து எனக்கு ஒரு கல்யாண ஏற்பாடு, என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி, எப்படி அறிமுகமானன்றதை பற்றி நான் சொன்னேன் இப்போ உங்களுக்கு. என் வாழ்க்கையில் ஒரு நடந்த நிகழ்ச்சியை சொல்கிறேன். முதல் முதல் நடந்த நிகழ்ச்சி. நான் என்னுடைய மனைவி வந்து நான் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கினேன். அவங்கள கொண்டு போய் நான் ராகவேந்திர அயனாவரம் கோவிலில் காமிக்கிறேன். அன்றைக்கி ஆக்சுவலாக அவங்க உள்ளே வரக்கூடாது. நான் சொல்கிறேன், நான் இவ்வளோ தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நீங்கள் எனக்கு எப்படியாவது நீங்கள் வந்து எந்த ரூபத்திலாவது வந்து எனக்கு இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் வேண்டுறேன். எந்த ரூபத்திலாவது வந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு சொல்லிட்டு நான் வேண்டுறேன். அப்போ தான் அந்த 1988 காளிகாம்பாள் கோவிலில் ஜஸ்ட்டு 55 பேருக்கு நாங்கள் இந்த திருமண ஏற்பாடுகள் அழைப்பு கொடுத்துருந்தோம். அந்த 1985 88 நாங்கள் அன்றைக்கி வந்து இந்த காளிகாம்பாள் கோவிலில் தாலியை கட்டிட்டு காலையில் ஒரு 10:30 மணிக்கு இந்த பேக் சைடு உக்காந்துருக்கோம். அப்போது ஒரு சின்ன குழந்தை, இவ்வளோதான் இருக்கும், ஒரு 3 வயசு இருக்கும். அந்த குழந்தை வந்து எனக்கு நான் ராகவேந்திரா பக்தர்னு அந்த குழந்தைக்கு எப்படி தெரியும்? ஒரு ஆச்சரியமான விஷயம். இப்போ என்னுடைய நண்பர்கள் ஒரு ராகவேந்திராவுடைய ஃபோட்டோவை கொடுத்துருந்தாருன்னா அது ஒன்றும் ஆச்சரியப்படுத்திக்கல. அப்புறம் இந்த கையை எப்படி நான் பிடிச்சிக்கிட்டேன், அந்த குழந்தை கையை பிடிச்சிக்கிட்டு இது யாருடைய குழந்தை அப்படின்னு கேட்குறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என் நண்பர்களுடைய குழந்தை எனக்கு தெரியும். ஆனால் அது கேட்டவுடனே யாருமே எந்த இல்லை எந்த இல்லைன்னு சொன்னாங்க. உடனே அந்த குழந்தைகிட்டே நான் கேட்குறேன், நீ யாரும்மா, நீ எங்கேருந்து வந்த? நான் எங்கள் அம்மா கூட வந்தேன்னாங்க. உங்கள் அம்மா எங்கன்னா எங்கே இருக்கிறாங்க? பார்த்தா ராகவேந்திரா ஃபோட்டோ. எனக்கும் என் மனைவிக்கும் நான் என்றைக்கு வச்சுருக்கேன் அந்த ஃபோட்டோவை சொல்லிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே கூட பேசிட்டு தான் அந்த குழந்தைய காணோம், மறைஞ்சிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த அதே தம்புச்செட்டி ஸ்ட்ரீட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஹரிநிவாஸ் ஹோட்டல் சொல்லிட்டு ஒரு பெரிய அந்த நாளில் ஒரு பெரிய ஹோட்டல், 11 ரூபா 50 காசு தான் ஃபுல் மீல்ஸ். அந்த இடத்துல ஒரு 55 பேருக்கு நான் வந்து சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருந்தேன், கல்யாண சாப்பாடு. அப்போ நாங்கள்லாம் அந்த ஹோட்டலில் போகிறோம். ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுக்கிட்டு ஒருத்தர் உள்ளே வந்தார். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ கவரேஜ் எல்லாம் அவ்வளோ பிரமாதம் கிடையாது, செல்ஃபோன் கிடையாது, வெறும் ஃபோட்டோஸ்லாம் இருக்கும், ஸ்டில்ஸ் கேமராஸாக இருக்கும். நாங்கள் உட்காந்துருக்கோம், சுற்றியாக உட்காந்துருக்குறோம், ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. நான் ஃப்ரண்ட்டில் உட்காந்துருக்கிறேன், என் மனைவி உட்காந்துருக்காங்க, என்னுடைய சார்ந்தவங்க உட்காந்துருக்காங்க. அத்தனை ஃபோட்டோலேயும் அந்த ஒரு நபர் வந்து ஃபோட்டோலேயே இல்லை. நாங்கள் சாப்பிட்டுட்டு வெளியில் போகிறோம், 56 பேர் சாப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆளுடைய காசு எக்ஸ்ட்ரா. நான் ஆனால் அந்த உருவத்தை நான் கண்ணில் பார்த்தேன், ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு உள்ளே வந்ததை பார்த்தேன். பட் எனக்கு நினப்பில்லை. இப்படி தான் நான் வந்து என்னுடைய இது வந்து ஆரம்ப மிராக்கள். இதுலேருந்து நிறைய மிராக்கல்ஸ் எனக்கு நடந்திருக்கு. அதெல்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டைம் பத்தாது, அதெல்லாம் போய்கிட்டே இருக்கும். பட் என்னுடைய அறிமுகமோட மிராக்கள், என்னோட ராகவேந்திராவுடைய பக்தரான பிறகு என்னுடைய கல்யாணத்துக்கு வந்தது மிகப்பெரிய ஒரு மிராக்கள். அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய நிகழ்ச்சிகள் நடந்தது. அப்படியே பார்க்க போனீங்கன்னா இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ராகவேந்திராவோட பக்தி ஏன் பண்ணணும், ஏன் ராகவேந்திராவோட பக்தி பண்ணணும், ஏன் நிறைய கடவுள் இருக்காங்களே அவங்கெல்லாம் பண்ணக்கூடாது. இன்றளவும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து 700 ஆண்டுகள் இந்த பூ உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறதா அவருடைய நாமத்திலேருந்து பார்த்தீங்கன்னா அவரே சொல்கிறாங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்த பூ உலகத்தில் நானே வாழ்ந்துட்டு இருக்கிறேன்ட்டு அவரே சொன்ன காவியங்கள், இந்த இதிகாசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சொல்கிற மாதிரி இருக்குது. அப்படிப்பட்ட வாழ்க்கையில் அந்த மாதிரி ஒரு நூற்றாண்டுகளை நம்மளும் வாழ்கிறோம். ஸோ இன்றளவும் அவர் வந்து உயிரோடு இருந்து பக்தர்களுக்கு நிறைய தேவையான விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காருன்னு. இப்போ நான் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். பக்தின்னா சரணாகதி பக்தி. அடிக்கடிக்கு நம்ம சரவணன் சொல்லுவார், பக்தின்றது சரணாகதி பக்தி, சரணாகதி. அதுக்கு என்ன வித்தியாசம்னா, பக்தி என்றது ஐந்து புலன்கள், நம்மக்கிட்ட இருக்கிற 5 புலன்கள், கண்ணு, காது, மூக்கு, வாய், இதெல்லாம் வந்து மனதுக்கு அடிமையாக இருக்கும்போது அது பக்தி. இப்போ காலையில் ஏந்தோமா பக்தி பண்ணோம், திருடூர் வச்சோம், குருவை கும்பிட்டோம், போயிடுவோம். ஆனால் நம்ம புலன்கள் என்ன பண்ணோம்னா அந்த இச்சையில் ஈடுபடும். கோவப்படுறது, ஆசைப்படுறது, அப்புறம் வந்து பொறாமப்படுறது, கவலைப்படுறது, இதில் வந்து ஈடுபட போகும்போது என்ன ஆகும்னா, காலையில் பண்ண பக்தி என்ன ஆகிடும்னா, நைட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே அது ஜீரோவில் வந்து நின்றும். அப்போ நம்ம எந்த பிரார்த்தனை வச்சாலும் மறுநாள் நமக்கு அது பழிக்காதது. ஏன்னா இது பக்தியில் இருக்கிறோம். பக்தியில் இருந்து எப்பவுமே மனம் வந்து நம்ம அடிமை பண்ணுது இந்த புலன்களை. இந்த சரணாகதி பக்தின்றது எப்படின்னா, அறிவுன்னு ஒன்று இருக்குது நமக்குள்ள. இந்த மனதுக்கிட்ட இருந்து அந்த ஐந்து புலன்களை எடுத்து அறிவுக்கிட்ட கொடுக்கும்போது, அறிவு நம்ம ஆளும் பொழுது நமக்கு எல்லாமே நல்லா இருக்கும். அதாவது அறிவு சொல்லிக் கொடுக்குற ஒவ்வொரு விஷயம் எப்படின்னா, இதுதான் போதும், இனிமேல் இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அது வந்து அருமையான பாதையில் கொண்டு போகும். எப்பவுமே கேட்போம், யாராவது தப்பு பண்ணால் கூட உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்போம். ஏன்னா அறிவு பேச்சு நம்ம கேட்கறது இல்லை, இந்த மனசு பேச்சு கேட்டு தான் இனி வரைக்கும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால தான் வந்து இந்த பக்தியில் பார்த்தீங்கன்னா இன்பம் துன்பம் ரெண்டுமே இருக்கும், மாறி மாறி இருக்கும். ஆனால் அந்த அறிவுக்கிட்ட நம்ம எப்போ நம்மளுடைய பக்தியை சரணாகதியை பற்றி பண்ணுறோமோ அது என்ன பண்ணுன்னா, அருமையான ஒரு குருமார்களையும் கொண்டு போய் நம்மளை சேர்த்துட்டு அந்த இடத்துல இன்பமும் இருக்காது, துன்பமும் இருக்காது, ஒரே கான்செப்ட் நிம்மதி. அது எப்படி நிம்மதி வரும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வர பிரச்சனைகளை முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னா புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. என்னைக்கு நமக்குள்ளே வர பிரச்சனையை அக்செப்ட்ன்ற ஒரு உள்ளுக்குள்ளே போகிறோமோ ஏற்றுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். இந்த அக்செப்ட் பண்ணும்போதே நமக்கு சொல்யூஷன்ன்றது ஒன்று பின்னாடி வந்துடும். இந்த சொல்யூஷன் வந்த பிறகு தீர்வு தெளிவாயிடுவோம். தெளிவான பிறகு எடுக்கிற ஒவ்வொரு முடிவுகளும் பிரமாதமாக இருக்கும். இதுதான் நான் சொல்கிறது. முதல்ல வந்து வாழ்க்கையில் நமக்கு என்ன வந்தாலும் முதல்ல குரு சரணாகதி பக்தி கொடுத்துட்டு அதுலேருந்து வரக்கூடிய எந்த விதமான விஷயத்தையும் நம்ம ஏற்றுக்க கற்றுக்கணும். என்னைக்கு நம்ம கை நீட்டி ஒரு பிரச்சனையை ஏற்று கற்றுக்கிறோமோ அன்னைக்கே நமக்கு குருவானவர் சகலத்தையும் சரி பண்ணி நேர் வழியில் கொண்டு போவார். நம்ம வந்து வாழ்கிறதுக்கு வந்திருக்கிறோம், ஆனால் மரணத்தை பற்றி யாரும் யோசிக்கிறதே கிடையாது. ஆனால் உண்மையிலே சொல்லப்போனால் வாழ்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் நிம்மதியாக மரணிக்கிறதுக்கு ஒரே வழி ஆரோக்கியமான வாழ்வு, நல்ல குருமார்களை தேர்ந்தெடுத்துட்டு சரணாகதி பண்ணிவிட்டு நம்ம நிம்மதியாக வாழணும்னா இந்த மாதிரி ஒரு குருமார்களை தேர்ந்தெடுத்து நம்ம வாழ்க்கையில் அவர்கிட்ட கொடுத்துட்டோம்னா கடைசி காலம் வரைக்கும் நம்ம நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம் சொல்லி, நீங்களும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய நிறைய பார்த்துருப்பீங்க, நிறைய கேட்டிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் நம்ம குரு ராகவேந்திரருடைய திருப்பாதங்களை பற்றினீங்கன்னா உங்களுக்கு தேவையானகள் அனைத்தும் கிடைக்கும். அதே மாதிரி சரணாகதி பக்தி, இது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நானும் பக்தி பண்ணுறன்றதெல்லாம் கிடையாது. உங்களை ஒப்படைச்சிடணும். ஒப்படைச்சிட்ட பிறகு நீங்கள் பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றங்கள் வரும்னு. இப்போ நான் வந்து நீ எப்படி, நீ என்னப்பா, நீ என்ன சாதிச்ச, சாதிக்கிறதெல்லாம் இதில் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எல்லாரும் நீ கார் வாங்கினியா, பங்களா வாங்கினியா, வீடு வாங்கினியா, அதெல்லாம் சாதிக்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதில் எப்படி அதாவது ஏற்றுக்கிட்டு வாழக்கூடிய அத்தனை பேரும் சாதனையாளர்கள் தான். அதாவது எல்லாமே கிடைச்சிட்டு வாழலாம், அதுக்கு பேர் சந்தோஷம். ஒருத்தர் ஒரு விஷயத்தை நினச்சி இது வேணும் அது வேணும்னு சொன்னான்னா அதில் என்ன சந்தோஷம் இருக்கும், நிம்மதி இருக்காது. எதுவுமே இல்லாமல் ஒருத்தன் கடைசி வரைக்கும் வாழ்கிறான்னா அது நிம்மதி. அது எப்படிப்பட்ட வாழ்க்கையில் வரோம்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன், அக்செப்ட். நம்ம ஏற்றுக்கிற வாழ்க்கையில் நம்ம எதை வந்தாலும் ஏற்றுக்கும் போது நமக்கு அந்த நிம்மதி கிடைக்கும். அந்த நிம்மதி எங்கே இருக்குன்னா இது இப்படிப்பட்ட மகான்களை வணங்கும் போது நமக்கு நிச்சயமாக இருக்கும்.